வணக்கம் உலக தமிழ் மக்களே. கலசம் வச்சு கலசத்தில் எப்படி புடவை கட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு புடவையில் முந்தாணி பக்கத்தை விட்டுட்டு மறுபக்கத்துலேருந்து இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. புடவையில் பாதி அளவு அளவுக்கு ப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. வச்ச ப்ளீட்ஸ் நகராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் துணி கிளிப் போட்டுக்கோங்க. இப்போ முந்தாணி பக்கத்துலேயும் மாறாப்புக்காக ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இந்த ப்ளீட்ஸும் நகராமல் இருக்கிறதுக்காக கிளிப்பு போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்கேல் அளவு இந்த மடிப்பு இருக்கட்டும். மீதி துணி காலுக்கெல்லாம் சுற்றுறதுக்காக வேணும். அதனால் அதை மடிக்காமல் அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. இடுப்புக்கு வைக்கிறதுக்கு ப்ளீட்ஸும் மாறாப்புக்கு போடுறதுக்கு ப்ளீட்ஸும் வச்சாச்சு. இப்போ கலசம் வச்சிடலாம். அடிப்பானையில் ஃபுல்லாக அரிசி போட்டு நகராமல் இருக்கிறதுக்காகவும் வெயிட்டுக்காகவும் ஃபுல்லாக அரிசி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு சொம்பு வச்சு ரெண்டும் நகராமல் இருக்கிறதுக்காக செலோட்டோ போட்டு நல்லா சுற்றி விட்டு ஒட்டி விட்டுருங்க. கை மாலை எல்லாம் போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு இது மாதிரி ஒரு இந்த சொம்பில் ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டுருங்க. இப்போ மேலே கலசத்தில் அரிசி, ஏலக்காய், கிராம்பு, கிழங்கு மஞ்சள், வெள்ளிக்காசு, தங்கக்காசு, நாணயம் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இப்போ புடவையோட இடுப்புக்கு வைக்கிற பீட்ஸை பேக்லேருந்து கொண்டாந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் சேர்த்து ஒரு பின் ஒன்று போட்டு விட்ருங்க. இப்போ கை கால் ரெண்டும் நான் வாங்கியிருக்கேன். இப்போ கைக்கு இந்த சாரியோட ப்ளவுஸ் பீட்லேருந்து இந்த மாதிரி முக்கா கை வச்சு நான் சுற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இது கால், காலை நம்ம கலசத்தோடு அட்டாச் பண்ணிட்டு தான் நம்ம சுற்றணும். இப்போ கொலுசு போட்டுடலாம் காலுக்கு. இது பெரிய கொலுசாக இருக்கிறதுனால பின்னாடி ஒரு நல்லா கயிறு கட்டி சின்ன கொலுசாக்கி போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு காலை அட்டாச் பண்ணிக்கலாம். காலில் ரெண்டு கயிறு மாதிரி கட்டி நம்ம சேர்ந்த மாதிரி கலசத்தோட அட்டாச் பண்ணியாச்சு. ப்ளீட்ஸ் வைக்காத பக்கத்துலேருந்து அந்த சாரீ எடுத்து காலுக்கு சுற்றி விட்டுடலாம். இந்த மாதிரி டைட்டாக சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி பின்னாடியிலேருந்து காலுக்கு ஏற்ற மாதிரி மடித்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்டர் கீழே வரா மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம எல்லாம் முடித்து பார்க்கும்போது கலசத்தில் தான் நம்ம அம்பாளை செஞ்சுருக்கோன்றது தெரியவே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ளவுஸ் பிட் சுற்றின கையை நம்ம வச்சிடலாம். இந்த கொம்பு மேலே சப்போர்ட்டாக போட்டு பேலன்ஸ் இருக்கிற துணியை சொம்புக்கு முன்னாடி போட்டு ப்ளவுஸ் மாதிரி வச்சுருங்க. இப்போ மாறாப்புக்கு மடிப்பு வச்சுருக்கிறத காலுக்கு அடியில் கொடுத்து எடுத்து மேலே மாறாப்பு போடுங்க. அப்போ தான் ரியலாக புடவை கட்டின மாதிரி இருக்கும். இப்போது புடவை கட்டி முடித்தாச்சு. நகையெல்லாம் போட்டுடலாம். இந்த நகை கூட காசி மாலை போட்டால் இன்னும் அழகாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால் காசி மாலை போட்டுடுறேன். இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போது தேங்காய் வச்சு தேங்காயில் முகம் ரெடிமேடாக இருக்குது, அதை வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் இந்த மாதிரி விற்கிறாங்க, இதையும் வாங்கி அம்பாளுக்கு சைடில் வச்சிடலாம். பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் சௌரி முடியை வச்சு பின்னல் பின்னி அதில் ஜடபிள்ளையெல்லாம் சொருவி வச்சுருக்கேன். மாலையெல்லாம் போட்டு அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இது இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு கலசத்தில் பண்ண அம்பாள் மாதிரியே இருக்காது, ரியலாக நம்ம வாங்கின அம்பாள் மாதிரி இருக்குது பாருங்கள். கலசத்தில் புடவை எப்படி கட்டி அம்பாள் அலங்கரிக்கிறதுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.